உங்களுக்கு நன்றாக தெரியும் உங்களிலே நூற்றி ஐம்பத்தி பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள் நீங்கள் மாற்றப்பட வேண்டிய சட்டங்களில் முக்கியமானது ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் நான் தீர்மானிக்க வேண்டும் தன் தந்தையோ தன்னுடைய தந்தையின் தந்தையோ தீர்மானிக்க முடியாது ஆனால் இந்த எம்எம்டி ஆக்டின் படி பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லீம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தாய் தந்தை தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மனம் செய்து வைக்கப்படலாம் ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய பைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை அதே மாதிரி முஸ்லீம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை இரண்டாவது விடயம்

பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லீம்களுடைய விவாக விவாகர் சம்பந்தமாக பேசினார் அது காலத்திற்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லீம் சமய கலாச்சார தினக்கிளம் ஜமிய துளமா கல்வி அமைச்சு நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம் அவைகளை பேசி ஒரு சமூகத்திற்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கவனிக்க கூடாது குறைகள் இருந்தால் எம் எம் டிஏ திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் அது செய்யப்பட வேண்டும் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே போன்று முஸ்லீம் கல்ச்சரல் அஃபியர்ஸ் மினிஸ்ட்ரி முஸ்லீம் மெம்பர்ஸ் ஆஃப் பாலிம மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அதை சேர்ந்து செய்ய முடியும் அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு முஸ்லீம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்தில் பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக மோசமாக ஒரு பைத்தியகாரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும் உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்ற ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லீம் சமூகத்திற்கு எதிராக முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து ஆகவே இது இனங்களுக்கு எதிரான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன் சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார் அவர் என்னோடு மிக நெருங்கிய ஒரு நண்பர் அண்மையிலே எங்களுடைய மார்க்கத்திற்குள்ளே அவர் ஏதோ மூக்கை நுழைத்து விட்டார் அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா எதற்கு செய்தார் என்று தெரியாது அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த இடத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால் நாங்கள் புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம் எங்களுடைய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டுவிட்டது விட்டது இதிலே யாரும் நாங்கள் மூக்கை நுழைத்து மாற்றம் செய்வதற்கு முடியாது எனவே ஒரு மனிதனுடைய கருவறை பிறப்பிலே இருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற வரைக்கும் வரைக்குமான விடயத்தை எங்களுடைய புனித அல்குர்வானும் எங்களுடைய முகமது நபி சல்லாஹ் அலையம் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களுக்கு கட்டி அது ஆணாக இருந்தால் எவ்வாறு பெண்ணாக இருந்தால் எவ்வாறு என்று பிஸ்மில்லா இரமான் இர் ரஹிம் தீர்க்க காலப்பை நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்கள்லேயே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும் பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிந்த கருவித்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் தாகிர் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் முஸ்லிம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம் தப்புறது அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை எங்களுடைய ரத்தம் அவர்கள் ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தை அவசர இந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபடுகிறேன் நன்றி